கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதனுடைய சிந்தனையினாலே உலகத்திலே அநேகரை மாற்ற முடியுமா? ஆம், ஹாரியட் பீச்சர் ஸ்டோவ் என்ற ஒரு அம்மையார் அங்கிள் டாம்ஸ் கேபின் என்ற ஒரு நூலை எழுதினார். அப்பொழுது அடிமைத்தனத்தை ஒழிப்பதா அல்லது தொடர விடுவதா என்று சொல்லி அமெரிக்காவிலே வாத விவாதங்கள் எழுந்து கொண்டிருந்தது. அது வேதத்துக்கு விரோதமானது என்று ஒரு சாராரும், இல்லை வேதாகமத்திலே அடிமைத்தனம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு சாராரும், மனிதாபிமானம் என்ற ஒன்று வளர்ந்து கொண்டிருக்கும் போது இந்த காட்டுமிராண்டித்தனங்களை விட்டு சக மனிதர்களை மனிதராக எண்ண வேண்டும் என்று சிலரும் விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது வெளியான அங்கிள் டாம்ஸ் கேபின் என்ற இந்த நூல் அநேகராலே படிக்கப்பட்டது. அந்த நூலை படித்தவர்கள் எல்லாம் அடிமைத்தனத்தை உடனடியாக ஒழித்து விட வேண்டும், அது மனித இயல்புகளுக்கு விரோதமானது, எனவே அடிமைத்தனத்தை ஒழிக்கும் சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்று அரசாங்கத்திடம் வலியுறுத்த ஆரம்பித்து விட்டார்கள். உலகம் முழுவதும் அவருடைய அந்த நாவல் மொழிபெயர்க்கப்பட்டு அநேகராலே வாசிக்கப்பட்டது. அநேகர் அந்த உணர்வை பெற்றுக் கொண்டார்கள். அதன் பிறகுதான் அடிமைத்தனத்தை ஒழித்து சட்டம் இயற்றப்பட்டது. ஆம், ஒரு கதை மற்றவர்களுடைய வாழ்க்கையை மாற்றுமா? அந்த அம்மா சொல்லுகிறார்கள், கர்த்தர் எனக்கு தந்த ஞானத்தின்படி அவர் இந்த உலகத்துக்கு எதை போதிக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதை எனது கதையின் மூலமாக நான் சொன்னேன். இது இந்த அளவுக்கு ஜனங்களை மாற்றும் என்று நினைக்கவில்லை. ஆனால் இந்த மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வந்தார் என்று சொல்லி கர்த்தரை துதித்தார். ஆம், தேவகுமாரன் பாவத்திலிருந்து மக்களை விடுதலையாக்கும்படிக்கு இறங்கி வந்தார். மனிதர்கள் ஒருவரை ஒருவர் அடிமைப்படுத்தக்கூடாது என்பதை குறிப்பிட்ட காலங்களிலே தம்முடைய அடியவர்களை கொண்டு உலகத்துக்கு கற்பித்தார். நித்தியமான விடுதலையை தருகிற அவர்தான் உலகத்திலே சட்டத்திட்டங்களை இயற்றி அடிமைத்தனத்தை ஒழிக்க உதவி செய்தார். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். ஆம், பாவத்திலிருந்து அக்கிரமத்திலிருந்து மெய்யான விடுதலை தருகிறவராகிய அவரே உலகம் முழுவதும் சுதந்திரம் என்ற உணர்வை தந்து காலாகாலங்களிலே செய்ய வேண்டியதை தம்முடைய ஊழியக்காரருக்கும் ஆளுகிறவர்களுக்கும் கற்பித்து அடிமைத்தனத்தின் கட்டுக்களை அவிழ்த்து மனிதர்களை விடுதலையாக்குகிறவராயிருக்கிறார். அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம் அடங்கியிருப்போம். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.